கைலாசத்தில் சிவபெருமான் எழுந்துள்ளிருக்கிறார். ஒரு வில்வ மரத்தங்கள், வில்வ மரத்தங்களே சுவாமி உட்கார்ந்து தேவிக்கு சிவாகமங்களை உணர்த்துகிறார். இப்படி தேவிக்கு தேவி காலோத்தரத்தை சிவபெருமான் உபதேசிக்கிறார். அது தேவி காலோத்தரம். அந்த புத்தகமே இப்போ கிடையாது. சிதம்பரத்திலே ஒரு மடத்தில் இருக்குது. நான் போய் அந்த சுவாமிகளை வணங்கி அம்பாளுக்கு சிவன் சொன்னது அதை படி. சுவாமி புத்தகம் கொடுக்குற வழக்கு அது. நான் 100 ரூபா கொடுத்து ஒரு டைப்பிஸ்ட் அனுப்பிச்சு தினம் 10 10 பக்கமாக டைப் அடிக்க சொல்லி பயபக்தியோடு படித்தேன். சிவபெருமான் உமாதேவியார் சொன்ன ஆகமம் இல்லையா, அது என்ன வருது? மனசு ஒருமைப்படுத்துறதுக்கு வழி சொல்லு. இந்த மனம் ஒருமையாகுது. எங்கே மனம் ஒருமையாகுது அங்கே தான் சுகம் வரும். சும்மா இருப்பதுவே சுகம் சுகம் என்று சுருதி எல்லாம் தாயுமானார் பார். நம்ம வள்ளலார் பாடினார், இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது என்று வருமோ அறியேன் என் கோவேன், துன்று மல வெம்மாயற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் இன்று வருமோ. வள்ளலார் கதர்றார், நாளைக்கே வருமோ அல்லது என்று வருமோ. அதான் தேவி காலத்தில் அந்த வில்வ மரத்தில் ஒரு கருப்பு குரங்கு, குரங்குக்கே சேட்டை கருங்குரங்கு, கருந்தேள் கொட்டினா ரொம்ப வலி. 10 இலையை கிள்ளி சுவாமி மேலே அம்மா மேலே, அது அம்பிகை ஏதோ காற்றுல உதிருதுன்னு தரும். 50 இலை உதிரும் தள்ளினாங்க, 500 இலை. இவ்வளோ இலை ஏக காலத்தில் உதிருதேன்னு கொஞ்சம் வெகுண்டு பார்த்தாள் குரங்கு. சுவாமி தேவி 84 நூறாயிர யோனி பேதங்களும் சேய் நீ தாய், சேய்கள் மேலே தாய் கோபிக்கலாமா? அது கல்லையா எரிந்தது வில்வந்தானே. கோபமாக எரிந்தாலும் அல்வா தித்திக்கும் தானே. கோபமாக விட்டு எரிஞ்சா அல்வா வாயில விழுந்தா கசக்குமா? நீ அனுகிரகம் பண்ண. அம்பாள் பார்வை பெற்றோடனே குரங்குக்கு அஞ்ஞானம் போய் மெஞ்ஞானம். என் குலஞ்செய்த புண்ணியம் என்று வலஞ்செய்து வணங்கிச்சு. குரங்கே, தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சிவபுண்ணியம் பலன் கொடுக்கும். தெரியாமல் மிதித்தாலும் நெருப்பு சுடும். விருப்பமில்லாமல் குடித்தாலும் வேப்பங்கஷாயம் நன்மை செய்யும். நீ எங்களை வில்வத்தினால் அர்ச்சித்தபடினாலே 3 உலகத்தையும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியா பிறக்கணும். இதெல்லாம் கேட்டு நாம் வில்வார்ச்சனை பண்ணலைன்னா எவ்வளோ அபாக்கியம். எங்கே பார்த்தாலும் வில்வம் இறங்குது, கிடைக்கிற போதெல்லாம் வில்வார்ச்சனை பண்ணு. 3 உலகத்தையும் ஆளணும் போ.
சுவாமி பதவியில் வந்தாலே எல்லாம் மறந்துவிடும். நான் இங்கேயே ஒரு கழுதையாக பிறக்கிறேன், பூலோகத்தில் போய் பதவியில் உட்காந்தா அப்புறம் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க. இல்லை இல்லை, அங்கே பூலோகத்தான் இதை அனுபவிக்கணும், அங்கே போய் பிறகு குரங்கு முகத்தோடு பிறகு. கண்ணாடியில் காணுந்தோறும் காணுந்தோறும் குரங்கு முகம்னா எனக்கு போன ஜென்மத்தின் ஞாபகம் வரும். சுவாமி நமக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறார். இந்த ஜென்மாக்களை மறக்குமாறு செய்திருக்கிறார். நமக்கு ஒரு 10 ஜென்மா ஞாபகம் வருமானா நம்மளால் வாழ முடியுமா? போன ஜென்மத்து மனைவி, 3ஆம் ஜென்மத்து மனைவி, 4ஆம் ஜென்மத்து மனைவி, அந்த பேரன், அந்த பேத்தி, அந்த கொழுந்தியாள், அந்த மாமியார், அந்த மாமனார், தெருவில் போகிறது நாய் வரும், நான் 4ஆம் ஜென்மத்து மனைவி உன்னோடு எதிர்த்து பேசி நாயாக பிறந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது வழி செய்யி. நம்மளால் வாழ முடியுமா? திற போட்ட இந்த ஜென்மத்தோடு தொலைஞ்சு போட. அதான் சிட்டி திதி சம்ஹாரம் தொழுபவம் எனக்கு மறைத்தல். இப்போ நம்ம வீட்டு பெரிய மனுஷாக இருந்தால் திரை எடுத்து வச்சா உள்ளக்கிற அசிங்கம் தெரியாது, மறைத்தல் தொழில். நான் கண்ணாடியில் காணுந்தோறும் போன ஜென்மத்துக்கு ஞாபகம் வரும். நான் குரங்கு முகத்தோடு, முசுன்னா குரங்கு, குந்தம்னு ஒரு ஆயுதம், குரங்கு முகத்தோடு திறந்து குந்தம் என்ற ஆயுதத்தை தாங்கி கரூரை அரசாண்டார். நம்ம கரூர் கொங்கு 7ல் கரூர் ஒன்று, பசுபதீஸ்வரர். இப்போ திருப்பணி கூட நடக்குது. அது நாட்டுக்கோட்டை செட்டியார் கட்டினார் அந்த கோயில், பெத்தாச்சி செட்டியார். நகரத்தால் செய்த திருப்பணிக்கு எண்ணிக்கை அது. அந்த கரூரில் பிறந்து 3 உலகத்துக்கும் சக்கரவர்த்தியா யாரு? முசுகுந்த. இதை யார் சொல்றது? ராமலிங்க சுவாமி சொல்றார். வில்வக்கிளை உதிர்த்த வெய்ய முசுக்கலையை செல்வத்துறை மகனாச் செய்ததையே. நான் உங்களெல்லாம் அடியேன் சிறியேன் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். எங்கே பார்த்தாலும் வில்வ மரம் இருக்கும். திங்கக்கிழமை நின்று வில்வம் எடுக்கக்கூடாது. மற்ற நாடுகளில் வில்வம் 3 கிளையோடு இருக்கும். அது நல்லா அலம்பி வச்சு கோயிலில் கொண்டு போய் அர்ச்சகர் கையில் கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். வில்வார்ச்சனை பண்ணால் நீங்களாம் மறுபிறப்பிலே பிர்லா டாட்டா மாதிரி இருக்கு. பிர்லா வீட்டில் கொண்டு உங்களை பிறக்க வச்சுடுவான் ஆண்டவன். வில்வார்ச்சனை பண்ணவன் வில்வம் அத்துணை உயர்ந்து.